Perfection அப்படின்றது Stanley Kubrick அங்க நடிக்கிற ஆக்டர்ஸ் மேல மட்டும் தான் பாப்பாரு அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. பொதுவா ஒரு சீன் வந்துட்டு கேமரால ரெக்கார்ட் பண்றோம் அப்படின்னா கேமராக்குன்னு தனித்தனியான லென்ஸ் இருக்கும். ஒவ்வொரு லென்ஸ் மூலியமாவும் ஒவ்வொரு கருத்தை மக்கள் முன்னாடி கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு யோசிக்கிறவர் தான் Stanley Kubrick. அவரோட படமான Barry Lyndon அப்படின்ற படத்துக்கு ஒரு சீன் இருக்கு. என்ன சீன்னா, கேண்டில்ல லைட் எரியும், அந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சத்தை கரெக்டா கவர் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சவரு எந்த லென்ஸுமே அதுக்கு கரெக்டா இருக்காது அப்படின்னு யோசிச்சு அவரே புதுசா ஒரு லென்ஸை உருவாக்கி வந்திருக்காரு. நாசால ஹப்பிள் டெலிஸ்கோப் அப்படின்ற டெலிஸ்கோப்புக்கு யூஸ் பண்ற லென்ஸை கடன் வாங்கிட்டு வந்து ஒரு படத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. நாசாக்கு யூஸ் பண்ணதை தன்னோட மூவிஸ்க்கு எடுத்துட்டு வந்து யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷன் பார்ப்பாரு. இப்ப புரிஞ்சிருக்குமே ஏன் 48 வருஷ வாழ்க்கையில 13 படம் மட்டுமே அவரால் எடுக்க முடிஞ்சுன்னு. ஒரே ஒரு சீன் தான் ரெக்கார்ட் பண்ண போறாங்க அப்படின்னா கூட அந்த ஒரு சீனையே சுத்தி சுத்தி வேற வேற ஆங்கிள் ரெக்கார்ட் பண்ண வைப்பாராம். மொத்தமா ரெக்கார்ட் பண்ண எல்லாத்தையும் வச்சு இதுல எப்படி எடிட் பண்ணலாம் அப்படின்றத யோசிப்பாராம். மியூசிக்லயுமே நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுத்தவர் தான் Stanley Kubrick. Eyes Wide Shutல mask பால் அப்படின்ற ஒரு சீக்வன்ஸ் வரும். அந்த சீக்வன்ஸ்க்கு ஒரு மியூசிக் வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் தேடிட்டே இருந்திருக்காரு. நிறைய மியூசிக் கேட்டதுக்கு அப்புறமா ஒரு மியூசிக்கை யூஸ் பண்ணி அந்த சீனையும் முடிச்சிருந்திருக்காரு. அந்த சீன்ல வர மியூசிக் வந்துட்டு பயங்கர ஃபேமஸ். அந்த மியூசிக் எங்க இருந்து எடுத்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஒரு பூஜை பாட்டு. அதாவது ஒரு குறிப்பிட்ட ரிலீஜியன் அவங்களோட கடவுளுக்கு யூஸ் பண்ற ஒரு பாட்டா இருந்திருக்கு. அந்த பாட்டையே ரிவர்ஸ்ல பிளே பண்ண வச்சு அப்படி பிளே பண்ணதான் படத்துல யூஸ் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு படத்துக்கு ஒரு குட்டி சீனுக்கு ஒரு மியூசிக் தேவைப்படுது அப்படின்னா கூட ரொம்ப நாள் உட்காந்து நிறைய மியூசிக்கை திரும்பி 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 கேட்டு கடைசி இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் ஒரு மியூசிக்கை கூட செலக்ட் பண்ணுவாராம். இப்படி direction, camera angle, editing, cinematography அப்படின்னு எல்லாத்துலயுமே பெர்ஃபெக்ஷன் தேடி அலைஞ்சிட்டு இருந்த ஒருத்தர் தான் Stanley Kubrick. நிறைய படங்கள் எடுத்து பாதியிலே ஸ்டாப் ஆயிருந்திருக்கு. அப்படி ஒரு படம் மட்டும் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன் அந்த படம் அவ்வளவு ஃபேமஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த படத்துக்காக அவர் போட்ட உழைப்பை மட்டுமே தனியா ஒரு புக்கே எழுதியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு படத்துக்காக அவர் ரொம்ப செலவு பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சாரு. பட் கடைசியா அந்த படம் முழுசா எடுக்க முடியாமலும் ரிலீஸ் ஆக முடியாமலும் போயிருச்சு. அப்படி அவர் ஓடி ஓடி உழைச்சது எல்லாம் தி நெப்போலியனோட வாழ்க்கை வரலாறு எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஒரு புக்கே எழுதியிருக்காங்க அப்படின்னா அவர் எவ்வளவு உழைச்சிருந்திருப்பாரு, அது என்னென்ன பண்ணாரு அந்த படம் எடுக்கிறதுக்காக அப்படின்றத வரிசையா பார்க்கலாம். Napoleon அப்படின்ற ஒரு கிங்கை Stanley Kubrick எப்படி பார்த்தாருன்னா, ஹிஸ்டரியில வந்துட்டு ஒருத்தர் இருப்பாங்க. அந்த ஒருத்தர் தான் மொத்த ஹிஸ்டரியுமே மாத்தி வேற ஒரு டைரக்ஷன்ல கூட்டிட்டு போவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தரா தான் Stanley Kubrick Napoleon ஐ பார்த்தாரு. ஸோ அவரோட ஒரு வாழ்க்கையை எடுக்கும் போது ரொம்ப பெர்ஃபெக்ஷனோட எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாரு.